ஆன்மீகத்தில் நாட்டமுள்ள அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம சேனலில் வீடியோ போட்டு கிட்டத்தட்ட பல வருஷங்கள் வந்து ஆக போகுது. அதுக்காக வந்து நான் மனதார வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோ வந்து வரும். நாளைக்கு 17/11/2025 கார்த்திகையுடைய முதல் நாள். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு திங்கட்கிழமை ரொம்பவும் உகந்த நாள். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரதோஷமும் ஒன்றாவே வந்து வருது. இந்த ஒரு பொருத்தம் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கு இணையான ஒரு நாள் தான் நாளைக்கு வரக்கூடிய திங்கட்கிழமை. பிரதோஷம் அதோட கார்த்திகையும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு பொன்னான நாள். இந்த நாளை வந்து நாம் ஒருபோதும் தவறவிடக்கூடாது. நாளைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த சின்ன எளிய விஷயங்களை செய்கிறது மூலயமா நாம் பலவிதமான நன்மைகளை வந்து அடைய முடியும். நாளைக்கு கார்த்திகை 1வது நாள் உங்கள் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு முடிஞ்சால் ஒரு அர்ச்சனையும் வந்து வாங்கிட்டு போங்க. அங்கே போய் உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனையை செஞ்சிடுங்க. அதோட 6 அகல் விளக்கு, நல்லா கேட்டுக்கோங்க, 6 அகல் விளக்கு வந்து முருகனுக்கு கட்டாயமாக அங்கே ஏற்றிட்டு வாங்க. கண்டிப்பாக சிவாலயங்களில் முருகர் வந்து இருப்பார். அவருக்கு கண்டிப்பாக நீங்கள் 6 அகல் விளக்கு வந்து நீங்கள் வீட்டிலேருந்து கொண்டு போனாலும் சரி, இல்லை அங்கேயே கோவில்லையே வந்து இருந்தாலும் சரி, ஒரு சுத்தமாக இருக்கக்கூடிய 6 அகல் விளக்குகளை எடுத்து அங்கேயே வந்து நீங்கள் முருகனுக்கு விளக்கு ஏற்றி வச்சுட்டு, முருகா, இந்த கார்த்திகை மாதத்துக்கு அப்புறம் என்னோடய வாழ்க்கை ரொம்பவும் சிறப்பாகவும் மகிழ்ச்சி நிறைந்ததாகவும் இருக்கணும்னு சொல்லிட்டு முருகன்கிட்ட வேண்டிக்கிட்டு கோவிலில் ஒரு 5 நிமிஷம் உக்காந்துட்டு உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை அங்கேயே ஜபிக்கலாம். அப்படி இல்லைன்னா அமைதியாக தியான நிலையில் உக்காந்துட்டு அங்கேயே பிரசாதம் ஏதாவது கொடுத்தாங்கன்னா அதை வந்து வாங்கி அங்கேயே சாப்பிட்டுட்டு நீங்கள் வீட்டுக்கு வரலாம். வீட்டுக்கு வந்த உடனேயே வந்து கைகால் அலம்பக்கூடாது. வீட்டுக்கு வந்த உடனேயே வாங்கிட்டு வந்த பிரசாதத்தை வீட்டில் இருக்கிறவங்கள்ட்ட வந்து கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் அமைதியாக வந்து உக்காந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களுடைய அன்றாட வேலைகளை வந்து நீங்கள் செய்யலாம். கண்டிப்பாக நீங்கள் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த லட்சுமி விளக்கை வந்து நீங்கள் ஏற்றிட்டு தான் வந்து போகணும். உங்கள் வீட்டில் உங்களுடைய தாயாரோ இல்லை மனைவியாரோ யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள வீட்டு அந்த விளக்கை ஏற்றி வச்சுட்டு தான் வந்து நீங்கள் கோவிலுக்கே வந்து போகணும். நாளைக்கு பிரதோஷமும் கார்த்திகையும் ஒரே நாளில் வரதுனால முருகப்பெருமானுக்கும் முருகனுடைய தந்தையாகிய ஈசனுக்கும் வந்து ரொம்பவும் வந்து ஒரு உகந்த நாளாக வந்து அமைஞ்சிருக்கிறதுனால நாளைக்கு கிரிவலம் போகிறதுக்கான ஒரு நல்ல நாளாக வந்து இருக்குது. அதனால் பிரதோஷத்துக்கு மறுநாள், அதாவது செவ்வாய்க்கிழமை 18ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா சிவராத்திரி வந்து வருது. நீங்கள் நாளைக்கு கிரிவலம் போனாலும் சரி, இல்லை செவ்வாய்க்கிழமை கிரிவலம் போனாலும் சரி, திருவண்ணாமலைக்கு போய் தான் கிரிவலம் போகணும் அப்படிங்கிற அவசியம் வந்து கிடையாது. உங்கள் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயங்களை வந்து ஒரு 108 முறை வந்து நீங்கள் சுற்றுனீங்க அப்படின்னா கிரிவலம் போனதுக்கான வந்து ஒரு பலன் கண்டிப்பாக வந்து கிட்டும். அதோட கிரிவலம் போகும்போது கண்டிப்பாக வந்து செய்யக்கூடாத விஷயங்கள் நிறையவே வந்து இருக்குது. அதில் முக்கியமாக செல்ஃபி அங்கே எடுக்கவே வந்து கூடாது. நம்ம கவனத்தை தடுத்து நிறுத்தக்கூடிய எந்த விதமான செயல்பாட்டையுமே வந்து கிரிவலத்தின் போது செய்யவே வந்து கூடாது. நம்ம எதுக்காக கிரிவலம் போனோமோ அந்த ஒரு நோக்கத்தில் மட்டும்தான் நம்மளுடைய முழு கவனமும் இருக்கணும். அதை தவிர பிற எண்ணங்கள் வந்து மற்ற விஷயங்கள் மேலே போணுச்சு அப்படின்னா நம்மளுடைய வேண்டுதல் வந்து பலிக்காமல் வந்து போகலாம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம எதை வந்து வேண்டிக்கிட்டு போனோமோ அதை வந்து மனசில் நினச்சிக்கிட்டு கிரிவலம் போனால் நம்ம நினச்ச காரியங்கள் கூடிய சீக்கிரமே நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பயன்பெற்றிருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி தொடர்ச்சியாக நம்ம சேனலில் பல பதிவுகள் வர காத்து கொண்டே இருக்கிறது நண்பர்களே. அதை நீங்கள் தவறாமல் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வாரங்களில் வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் தவறாமல் பார்க்கலாம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம்.